நாட்டிலே அகில இந்திய கட்சி பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் பட்டப்பகலிலே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அது சட்டம் ஒழுங்கு இந்தியாவில் மட்டுமல்ல தமிழ்நாட்டிலும் சீர்கெட்டிருக்கிறது என்பதை எல்லோருக்கும் வெளிப்படையாக தெரிகிறது. அவர் சமுதாயத்திற்காக அதிகமாக உழைத்த ஒரு நபர். ஏழை எளியவர்கள், விவசாயிகள், பாட்டாளிகள் எல்லோருக்கும் எல்லாம் என்ற கொள்கையை அடிப்படையாக கொண்டு ஒரு ஏற்றத்தாழ்வற்ற சமுதாயம் இந்த நாட்டிலே உருவெடுக்கும் என்று உழைத்த ஒரு பெரிய அரசியல்வாதியை இப்படி பட்டப்பகலில் படுகொலை செய்திருக்கிறார்கள் என்றால் அது சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருக்கிறது என்பதை வெளிப்படுத்துகிறது. அதிலும் இப்பொழுது மக்களுக்கு சந்தேகம் வருகிறது. உண்மையான குற்றவாளிகளை தப்பி விடுவதற்காக குற்றம் செய்யாதவர்கள் சிலரை அவர்கள் கைது சேர்ப்பதும் உண்மை வழக்கை மறைத்து நீதி பரிபாலனம் நடக்காமல் காவல்துறை செயல்படுகின்றது. இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடித்து அவர்களை கூண்டிலே நிறுத்தி அவர்களுக்கு ஏற்ற தண்டனை பெற்றுத் தர வேண்டும். சட்டம் ஒழுங்கு முழுமையாக நிலைநிறுத்தப்பட வேண்டும். நீதி கிடைக்க வேண்டும். நீதி பரிபாலனம் நடக்க வேண்டும். ஆரம்பிக்கவா?
போலாமா? பேசுங்க சார்.
கழிந்த ஐம்பது ஆண்டுகளாக நான் வழக்குரைஞராக பணியாற்றி வருகிறேன். குறிப்பாக குற்ற வழக்குகளை எடுத்து நடத்தி வருகிறேன். இந்த இடத்திலே ஒரு உண்மையான தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறது மிகவும் கண்டிக்கத்தக்கது. உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடித்து அவர்களை சட்டத்தின் முன்பாக நிறுத்தி தண்டனை வாங்கி தர வேண்டும். எல்லாவித சட்ட ஒழுங்கும் நிலைநாட்ட
எட்டு பேர் சரண்டர் இருக்காங்க. புன்னை பாலு, ஆற்காடு சுரேசன் தம்பி உட்பட எட்டு பேர். எட்டு பேருக்கும் நாற்பத்தி எட்டு வயசுக்கு மேலதான் வயசு. இவங்க யாரும் கத்தி பிடிச்சி வெட்ட முடியாது. புரியுதா இல்லையா உங்களுக்கு? சிசிடிவி ஃபுட்டேஜ் பாத்தீங்களா இல்லையா? சின்ன பசங்க சின்ன பசங்க ஓடி வந்துட்டாங்க. இவங்க ஆஜரான எல்லாருமே நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி ஒன்பது, ஐம்பது வயசு. பின்பலம் என்ன? பின்பலம் தான் எங்களுக்கு தேவைங்க. யாரு ஆருத்ராவா? யாரு யாரு பணம் கொடுத்தா, யாரு சேர் சொன்னா என்ன ஏது? எட்டு பேர் ஆஜரானாங்க, மேட்டர் கேஸ் போட்டு முடிச்சிருவீங்களா? எட்டு பேர் எட்டு பேர்ல கிடையாதுங்க. எட்டு பேர் வெட்டுற மாதிரியா இருக்காங்க.
சின்ன பசங்க தான் வெட்டுறாங்க. ஆனா எட்டு பேருக்குமே நாற்பத்தெட்டு வயசுக்கு மேல. காலை வைத்து ஓட முடியாது என்னால நாற்பத்தெட்டு வயசானா. உண்மை உண்மை குற்றவாளிகள் தெரிய வேண்டும். உண்மை குற்றவாளிகள் தெரிய வேண்டும். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு நீதி வேண்டும். எங்களுக்கெல்லாம் ரோல் மாடல் அவரு, ஒரு வழிகாட்டி. நீதி வேண்டும்.